தமிழர் மரபையும் பண்பாட்டையும் பாதுகாக்க காவலராய் இறங்கியுள்ள எனது இளைய சமுதாயம் மாணவ செல்வங்களுக்கு தலைவணங்கி இந்த பாடலை சமர்ப்பிக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் மக்கள். தமிழர் ஒற்றுமை என்றும் நீடிக்கட்டும். தோல்வி என்றும் இல்லை தமிழா ஒன்று சேர்வோம் வா வா. தோல்வி என்றும் இல்லை தமிழா ஒன்று சேர்வோம் வா வா. நமது உரிமை காக்க தமிழா நெஞ்சை நிமித்தி வா வா. உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த மரபை மறக்கலாமா? தோல்வி என்றும் இல்லை தமிழா ஒன்று சேர்வோம் வா வா. இளைய சமுதாயமே, ஜல்லிக்கட்டை ஒழிக்க வேண்டும் என்றால் தமிழனை ஒன்று சேர வேண்டும். தமிழனை ஒளி ஒன்று சேர வேண்டும் என்றால் ஜாதியை ஒழிக்க வேண்டும். ஜாதியை ஒழிக்க இதே புரட்சி நீடிக்க வேண்டும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீடிக்கும் ஜாதியை ஒழிப்போம், தமிழனாய் ஒன்று சேருவோம். விடியலுக்கில்லை தூரம், விடியும் வரை தொடரும் வீரதாகம். உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் கொண்டு காக்க வேண்டும் தமிழ் மானம். உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்து மரபை மறக்கலாமா? தோல்வி என்றும் இல்லை தமிழா ஒன்று சேர்வோம் வா வா. நமது உரிமை காக்க தமிழா நெஞ்சை நிமித்தி நீயும் வா வா. ஜல்லிக்கட்டு தமிழர் கலாச்சாரம் அனைத்தையும் அரசுடைமையாக்கினால் சட்டத்தாலும் எந்த ஒரு அரசாங்கத்தினாலும் முடியாது. ஆகவே ஜல்லிக்கட்டை அரசுடைமையாக்க இதே போராட்டக்குழு முன்வர வேண்டும், அரசாங்கமும் முன்வர வேண்டும் என்பதை இத்தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜல்லிக்கட்டு என்பது அனைத்து மதத்தவர்களும் அனைத்து சாதியினரும் நடத்தப்பட வேண்டும். இதுவே எனது அன்பார்ந்த வேண்டுகோள்.
விடியலுக்கில்லை தூரம், விடியும் வரை தொடரும் வீரதாகம். உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் கொண்டு காக்க வேண்டும் தமிழ் மானம். யுத்தங்கள் இல்லாமல் ரத்தங்கள் சிந்தாமல் தொடரும் நமது புரட்சி. ஈழ ரத்தத்தின் வெப்பத்தில் அச்சங்கள் போகட்டும், தொடரும் நமது எழுச்சி. உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த மரபை மறக்கலாமா? வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.